ஐயா, எனக்கு வாழ்வாதாரத்துக்கு ஒரு தையல் மிஷின் ஒன்று வேணும். சிபாரிசு கடிதம் தந்தீங்கன்னா உதவியா இருக்கும் ஐயா.
தையல் மிஷினா?
ஓம் ஐயா.
தம்பி வந்த நிதியெல்லாம் திருப்பி அனுப்பிட்டேன்னு தெரியாதா? நியூஸ் எல்லாம் பாக்குற இல்லையா? ஐசே ஐயா போ, ஐசே வெளியே போ, ஐசே போ. அடுத்த வாங்க.
ஐயா, Bar Licence ஒன்று வேணும்.
பார் லைசன்ஸா?
சிபாரிசு கடிதம் வேணும்.
தம்பி நீங்கள் முதலா வந்திருக்கணும் தம்பி. வாங்க, இருங்க இருங்க தம்பி, இருங்க.
இதுல இருக்கு சொல்லு.
எத்தனை டாக்குமெண்ட் சைன் வைக்கலாம் சொல்லுங்க. ஐயா, நீங்க வெளியே போயில்லையா? வெளியே போனா முதல்ல. ஐயா. போடா, பிரதேச வெளியே போ. இங்க அந்த பார் தம்பி கூட சோடான்னு கொண்டு வாங்க.
விக்கி போட்டு தண்ணி குடிக்காம இருக்கைக்கே விளங்கி இருக்கணும் விக்னேஸ்வரன் ஏதோ கூத்து போடுறாரு. ஆம், வணக்கம் நண்பர்களே. இவ்வளவு கிளீனாக இந்த கர்மத்தை பற்றி இந்த நடித்து காட்டியிருக்கார்கள் இந்த இளைஞர்கள். பார்க்கும்போது அப்படியே சிம்பிளாக விளங்குது. அதாவது எங்கண்ட அமைச்சர் மேல் எங்கண்ட அரசியல்வாதிகள் செய்கிற கூத்து. அதாவது நம்மளோட தொப்புள் கொடி உறவுகள் ஈழத்தமிழர்களை வச்சு அரசியல் செய்து பிழைக்கிறார்கள். எங்கண்ட உறவுகள் எங்களோட இருந்து கொண்டு எங்கண்ட முதுகிலேயே குத்துறார்கள். அதுதான் உண்மை எங்கண்ட அரசியல்வாதிகள். அது இவ்வளவு காலமும் ஒரு சிறிய விடயம் எப்படின்னா, அர்ஜுனா என்ற டாக்டர் வந்தார். அந்த மருத்துவத்தை பற்றி உண்மையாக கிளீனாக உலகத்துக்கு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் இப்போ இந்த அனுரகுமார திசாநாயக வந்தார், பல விடயங்களை உடைச்சிட்டு போயிட்டார். ஸோ அப்படி கொத்த நாடா இப்போ மாறிக்கொண்டிருக்கீங்களே, இந்த கர்மங்களை இன்னும் என்ன செய்கிறது என்றுதான் தெரியாமல் கிடக்கு. ஆம் ஐயா விக்னேஸ்வர ஐயா, நீங்கள் பெரியாக்கள், நாங்கள் கதைக்கிறது எதையும் பிள்ளையாண்டா மன்னிச்சு கொள்ளுங்க. ஆனால் என்ன செய்யறது, கதைக்க வச்சுட்டீங்க. நான் கதைக்க வேண்டிய அவசியங்கள் இல்லை. நான் மட்டுமல்ல இல்லை, எல்லாரும் நாங்கள் இனி இதை பற்றி தான் கதைக்க வேணும், பயப்படாமல். ஏன்னா இதில் பயந்து பயந்தோ இல்லாட்டி இவர்கள் பெரிய மனிதர்கள் என்றோ இவர்களுக்கு நம்பி இவர்களுக்கு பின்னால் நிற்கிறது உண்மையாக சொல்ல டைம் வேஸ்ட். என்ன வேஸ்ட்? Time waste. ஏனெண்டா எங்களுக்கு டைம் காணாது. இனி என்ற எங்கள்ட இளைஞர்களுக்கு நாங்கள் ஏதேனோட சொல்லிட்டு போய் சேரணும். அதுக்காவது முயற்சி செய்யுங்க, எல்லாரும் சேர்ந்து இந்த கர்மங்களை கரை சேர்க்கிறது. ஏன்னா இவர்கள்லாம் எங்களை சுரண்டி குடித்த அந்த சும்மா இல்லை, தேளுவல் ரத்தம் குடித்த தேளுவல் என்று சொல்லலாம். அது ஒரு பாருக்கு லைசன்ஸ் கொடுக்கல அவர் சொன்ன கருத்தை நான் பார்த்தேன். தான் பாருக்கு நோமலாக சைன் வச்சு கொடுத்துறான், ஆனால் பார் அங்கால போய் கை மாறினது காசு மாறினது தனக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு நியாயமா ஐயா? நீங்கள் ஜட்ஜாக இருக்க கூட பல விடுதலை புலிகளுக்கு பல பல தண்டனைகளை வாங்கி கொடுத்தோன்னு கேள்விப்பட்டேன். அது உண்மை போய் எனக்கும் தெரியாது, கேள்விப்பட்டேன். அப்பவும் உங்களை ஏதோ ஒரு வகையில் தலைவராக வந்துட்டீங்க, இல்லாட்டி ஒரு ஒரு அமைச்சராக இல்லாட்டி ஒரு பதவியில் இருக்கிறீங்க, இனியாவது நல்லா செய்வீங்கன்ற யோசித்தால் நீங்கள் இதுக்கு வந்ததே இப்படியான கள்ள விளையாட்டு செய்து உங்களோட குடும்பத்தை காப்பாற்று. ஏன்னா நீ உங்களால் உங்களை உங்களுக்கும் இந்த பணத்தால் பெரிய அளவில் பிரியோஜனம் இல்லை. ஏன்னா உங்களுக்கும் டைம் காணாது எங்களை மாதிரி. ஸோ அப்படி கொத்த நிலையில் ஒரு பார் லைசன்ஸுக்கு நீங்கள் சைன் வைக்கல, உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி என்றபடியாக வைக்கிறீங்க. அதாவது அப்போ தெரியாத ஃபேமிலி பார் துறக்கப்படாதோ? இல்லாட்டி உதாரணத்துக்கு சொல்ல போனால் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய போகிறேன்னு பார் லைசன்ஸ் திறக்க போனால் அப்போ நான் எங்களுக்கு நீங்கள் அந்த லைசன்ஸ் தர மாட்டீங்க. அதாவது தனியாக உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலிக்கு தான் கொடுப்பீங்க. அப்போ தான் உங்களுக்கு அவர் அவர்கள் சம்திங் தரலாம். அதுதான் உங்களோட சிந்தனை. ஸோ What can I do? இப்படியான நிலையெல்லாம் இந்த நாடு இருக்குது. தயவுசெய்து முடிஞ்சளவு இந்த கர்மங்களை நம்பாதீங்க. இனியாவது ஒரு நல்லவனுக்கு பின்னால் போய் நில்லுங்க. அங்கே உள்ள ஈழத்தமிழர்களை எங்களை விடுங்க. நாங்கள் ஒன்றில் பிழைச்சிட்டோம், அல்லாட்டி தப்பிட்டோம்னு சொல்லலாம். நன்றி.